ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களோட பேன் கார்டோட உங்களோட ஆதார் கார்டு வந்து லிங்க் ஆகிருக்கா அப்படிங்கிறது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி லிங்க் ஆகலைன்னா எப்படி வந்து லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உங்களோட பேங்க்கில் வந்து எல்லா பேங்க்லேயுமே வந்து கம்பல்சரி உங்களோட பேன் கார்டு வந்து ஆதார் கார்டோட லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் இதை வந்து நம்ம கம்பல்சரி பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் வந்து இன்கம் டேக்ஸ் இந்தியா லாகின் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி சர்ச் பண்ணிங்கன்னா இப்போ ஃபஸ்ட் ஒருத்தனை உங்களுக்கு வருது பார்த்தீங்களா, இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதான் வந்து income tax department official website. இதில் வந்து குயிக் லிங்க் லிங்க்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இதில் வந்து கீழே அப்படியே வரிசையில் வந்தீங்கன்னா கீழே வந்து லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். இந்த இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட உங்களோட ஆதார் கார்டோட உங்கள் பேன் கார்டு வந்து லிங்க் ஆகிருக்கு அப்படிங்கிறது இதில் தான் நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட் ஒருத்தனே உங்களோட பேன் நம்பர் அடிக்கணும். செகண்ட் வந்து உங்களோட ஆதார் நம்பர் அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே வந்து right side view link Aadhaar status அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ ரைட் சைடு வருது பார்த்தீங்களா ப்ளூ கலரில் வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ், அந்த இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணவுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து your PAN already linked to given Aadhaar அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்கள் பேன் கார்டு வந்து உங்கள் ஆதார் நம்பரோட லிங்க் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து not link அப்படின்னு வந்ததுன்னா லிங்க் ஆகலை அப்படின்னு அர்த்தம். அது நம்பரும் வந்து லிங்க் ஆகலைன்னா நம்ம புதுசாக வந்து லிங்க் பண்ணணும். இப்போ வந்து லிங்க் ஆகாத இன்னொரு இன்னொரு பேன் கார்டு வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சேம் அதே மாதிரி லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சேம் அதே மாதிரி ஓப்பன் ஆகும். அதே மாதிரி பேன் கார்டு உங்கள் ஆதார் நம்பரை அடிச்சுட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ பாருங்க, view link Aadhaar status click பண்ணோமே இப்போ ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா. PAN not linked with Aadhaar அப்படின்னு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லிங்க் பண்ணலை அப்படிங்கிற அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து இப்போ உங்கள் பேன் கார்டோட ஆதார் கார்டு வந்து இதே வெப்சைட்டில் வந்து நம்ம லிங்க் பண்ணணும். அது எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி அது எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம புதுசாக லிங்க் பண்ணுறப்ப வந்து நம்மளுக்கு வந்து ஆயிரரூவா வந்து ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். அது எப்படி ஃபைன் கட்டி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து லிங்க் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா இதில் தான் நம்ம வந்து போய் அந்த பேன் கார்டோ ஆதார் கார்டோ வந்து லிங்க் பண்ணணும். இதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா ஆயிரரூவா ஃபைன் கட்டணும் அப்படிங்கிறது போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம ஆயிரரூவா ஃபைன் கட்டி எப்படி ஆதார் லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.